பாக்யலட்சுமி சீரியலில் இப்போது ஆகாஷை அடித்து துரத்தி விட்டாங்க. பட் ஆகாஷ் தான் உட்காந்து இனியா வந்து வெளியில் வரத்துக்கு, இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம சென்னை போயிடலாம், அப்பா தான் ஒத்துக்கிட்டார்ல, நான் தான் வந்து கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சென்னை போனால் தான் எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு நானும் பழனிசாமி கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து சென்னைக்கு வந்தாச்சு. பாக்யா, செழியன், எழில், இனியா நாலு பேருமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா இப்போது எல்லாரும் உட்காந்து பேசுகிறாங்க. வழக்கம் போல் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி, என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரி போயிட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்பாவை அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, நானும் வரேன், என் பிள்ளைய பார்க்கணும், இனியாவையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு. இல்லை, இனியாவும் நீங்களும் வர வேண்டாம், நான் செழியன் ஏழு மூணு பேரும் மட்டும் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கே போனால் நல்லா அடிச்சு கிடிச்சு ஒரு மூலையில் உட்கார வச்சிருக்காங்க கோபியை. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அப்பா அடிச்சாங்களாப்பா அவங்கள? உடனே கத்துறாரு, விசாரணை கூட்டிகிட்டு வந்தவங்கள அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு எழில் ஒரு பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே பாரு, பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்தியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு போலீஸ்லாம் அங்கே சொல்ல, சாரி சார் அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இங்கே பாரு, நமக்கு இப்போ காரியம் தான் முக்கியம், தேவையில்லாமல் கோவப்படாத எழில் அப்படின்னு உடனே, அப்பா அடிச்சாங்களாப்பா உன்னை அப்படின்னு. ரொம்பலாம் இல்லைப்பா, எப்படியோ இனியா வந்து வெளியில் வரணும், அது போதும் எனக்கு, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்னை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க பாக்யா, நீ வந்து குடும்பத்தை பார்த்துப்ப அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சேன். அதே மாதிரி ஊருக்கு போனது எப்போ நீங்களாம் அப்படின்னு கேட்டால், அந்த கொலை நடந்ததுக்கு முத நாளே போயிட்டீங்க அப்படின்னு நான் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்களும் அதே மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு எல்லாரும் கோபி பார்த்து அழுறாங்க. சரி சரி டைம் முடிஞ்சிருச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இப்போ எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ போலீஸ் என்கொயரிக்காக பாக்யா வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறமா இனியா நீ முன்னாடி வா அப்படின்னு இனியா போய் ஒளிஞ்சிக்கிறாங்க பின்னாடி, பாக்யா பின்னாடி. ஸோ எப்போ எப்போ ஊருக்கு போனீங்க அப்படின்னா எதுவுமே பதில் சொல்லலை. பதட்டத்தில் இனியா நிற்க, நான் முத நாளே அவங்க போயிட்டாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இங்கே பாருங்கள், எந்த ஊருக்கும் வெளியூருக்கும் நீங்கள் போகக்கூடாது, எப்போ நாங்கள் விசாரணைக்கு கூப்பிட்டாலும் எல்லாரும் வரணும்னு போலீஸ் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ அடுத்ததாக இப்போது சிசிடிவி பக்கத்தில் இருக்குது இல்லையா, அந்த ஃபுட்டேஜ்லாம் வாங்கிட்டு வந்துடுறாரு எழில. ஸோ அதை வந்து லேப்டாப்பில் உட்காந்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு புரியல. ஸோ இப்போ தான் வந்து கரெக்டாக ஆகாஷ் வந்து கேட்குறாரு, இனியா உனக்கு எந்த டைம் சுதாகர் ஃபோன் பண்ணார் அப்படின்னோடனே, டைம் வந்து இங்கே பாரு மொபைலை பார்த்து சொல்லு அப்படின்னா மொபைலை பார்த்து கரெக்டாக அந்த டைம் சொல்ல பாரு. அதுக்கு இடையில சுதாகர் பதட்டமாக உள்ளே போயிட்டு வெளியில் வராரு. இன்னொரு ஆளுமே வந்திருக்கும் போது இதை வந்து இனியா பண்ணியிருக்கிறதுக்கு இது சான்ஸே கிடையாது. ஸோ அதுக்கிடையில தான் வந்து சுதாகர் தான் போய் ஏதாவது பண்ணியிருக்கணும், இதனால இனியாக்கோ எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போது சுதாகரே நிதிஷை வந்து கொன்றிருப்பாரு, அந்த பழியை தூக்கி இனியா மேலே போட்டிருப்பாரு. அதுக்கு தான் கரெக்ட் டைமுக்கு இனியா வந்து அந்த டைமுக்கு வர சொன்னது. ஏன்னா நிதிஷ் வந்து சுதாகரோட பையனாகவே இருக்காது, ஆல்ரெடி கர்ப்பமாக இருக்கிற சந்திரலேகாவை தான் வந்து சுதாகர் கல்யாணம் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. ஸோ வந்து நிதிஷ் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுனால போட்டு தள்ளிடலாம், இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு யூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த ஒரு உண்மையை பாக்யா, எழில எல்லாருமே சேர்ந்து வந்து வெளியில் கொண்டு வந்துருவாங்க. ஸோ கோபியுமே வெளியில் வந்துருவார். இதோட இந்த சீரியலுக்கு ஒரு என் கார்டு போட போகிறாங்க. ஸோ பாக்யலட்சுமி சீரியல் ரொம்ப வருஷமாக போயிட்டு இருந்த சீரியல் இப்போ முடிய போகுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.